ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலையத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எயித்து நீங்கள் குறைந்தபட்சம் பாஸ் பண்ணதில் இங்கே எனி டிகிரி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வயதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பாருங்கள், உங்களுக்கு பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து செவன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து மேலே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸோ எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரில் இருந்து உங்களோட பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது, பாலினம், ஸோ முகவரி, ஆதார் எண், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் சைன் போடக்கூடிய அந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸில் வந்து நீங்கள் அட்டஸ்டட் வாங்கி அதை வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைக்கணும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஏழாவது சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுய விலாசமிட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உரைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் இதில் இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம், செல்ஃப் அந்த அந்த அட்டஸ்டட் காப்பி, அதுக்கப்புறம் இந்த போஸ்டல் கவர், இது எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் ஒரே கவரில் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கூட வந்து கொடுக்கலாம். ஸோ இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பற்றில, வயதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு குறைந்தபட்சம், அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை நீங்கள் உடையவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நாலாவது சீரியல் நம்பர்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்லேருந்து ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று வைக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வாங்கியிருக்கணும், அதாவது அட்டஸ்டட் நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசியுமே நீங்கள் வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்லேயே நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாகவும் நீங்கள் அனுப்பலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கொடுக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்த் மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும். முக்கியமாக வந்து நீங்கள் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த போஸ்டல் கவரில் வந்து மேலே வந்து எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா உங்களுக்கு வந்து நாலு டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பரிசாரகர் கேட்டகரி, ஸோ அலுவலக உதவியாளர் கேட்டகரி, இரவு காவலர், திருவலகு கேட்டகரி. இப்போ நீங்கள் வந்து பரிசாரகர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணிங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூறுவாலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோயில் பழக்க வழக்கத்தை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நைவேத்தியம், பிரசா பிரசாதம் தயாரிக்க இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளருக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுவாலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். இரவு காவலருக்கு திருவலகுக்கெலாம் வந்து பாருங்கள் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.